கண்ணு ரொம்ப உள்ளே போயிருக்கு, அல்லது மாறு கண்ணு, அல்லது கண்ணுக்குள்ளே இந்த இமையில் பிரச்சனை, அல்லது எனக்கு உள்ளுக்குள்ளார இருக்கிற கண்ணு வந்து ஒரு கண்ணு சின்னதாக இருக்குது, இந்த கண்ணு பெருசாக இருக்குது, அல்லது எனி திங் ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ், இந்த மாதிரி எது இருந்தாலும் நிச்சயமாக சர்ஜரி பண்ணி நம்ம சரி பண்ண முடியும். ஒரு சிலருக்கு பிறந்ததுலேருந்தே அவங்க அப்பா அவங்க வம்சா வழியில் வந்து டீப் செட் ஐஸ்ன்னு சொல்லுவோம். கண்ணுக்குள்ளே இந்த நெற்றி வந்து நல்ல கேப் இருக்கும், இந்த கட்டை விரல் அளவுக்கு கை வந்து உள்ளே போகும். ஓகேவா? இந்த ஃப்ரான்டல் லோப் வந்து ரொம்ப முன்னாடி இருக்கும், அது டீப் செட் ஐஸ். அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. மேபி அதை அவங்க ஒரு காம்ப்ளெக்ஸாக எடுத்து ஃபீல் பண்ணலாம். ஸோ அதனால் அதுக்காக பயப்பட வேண்டாம். விஷன்லேயோ எந்த பிரச்சனை இல்லாத வரைக்கும் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஓகே, அதை தாண்டி அவங்களுக்கு மங்கலாக தெரியுது அல்லது கண்ணாடி போடணுன்னு இருக்குது அப்படின்னா you can go ahead with that. ப்ராப்பராக ஐ செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேவைப்பட்டால் ஸ்பெக்ஸ் ஆர் கான்டாக்ட் லென்சஸ் அல்லது சர்ஜரி மூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லை எனக்கு வந்து இந்த இமை மூடி இருக்குது, டோசிஸ் இருக்குது, அல்லது கண் பார்வை பார்க்கும்போது என்னோடய கண் பார்வை வந்து ஒரு பக்கம் தள்ளி தெரியுது, ஸ்ட்ரபிஸ்மஸ் ஸ்குவிண்ட் மாதிரி இருக்குது அப்படின்றவங்களுக்கு சர்ஜரி தான் கரெக்டான ஆப்ஷன். ஸோ ட்ராப்ஸ் போட்டு சரி பண்ண முடியும் அல்லது தெரப்பி பண்ணியே சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது இன்னும் எல்லாருக்குமே செட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கொஷின் மார்க் ஆயிருக்கு. மேபி நிறைய பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் அண்ட் நிறைய டிவிஸில் இது ஒரு ஸ்பெக்ஸ் போட்டால் டாட் டாட் ஸ்பெக்ஸ் போட்டால் எனக்கு வந்து விஷன் நல்லா தெரியுது, அதனால் அதை டெய்லி 2 hours use பண்ணுறேன், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, that's not for all. And அதை பயன்படுத்தி தலைவலி வந்து இன்னும் பவர் இன்க்ரீஸ் ஆன பேஷண்ட்ஸையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். Okay, multiple pin holes of spectacle அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஒரு ஜெல் டைப் ஆஃப் ஸ்பெக்டிக்கல்ஸ் கொடுத்து கண்ணோட ரிலாக்ஸேஷன்ஸ்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு, அது வந்து ஹேண்ட்லிங் சரியில்லாமல் இன்ஃபெக்ட் ஆகி அந்த மாதிரி பேஷண்ட்ஸும் பார்க்குறோம். ஸோ மேக் ஷூர் that நம்ம ஒரு விஷயத்தை அப்ளை பண்ண போகிறோம், கண்ணு அதை பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா இது வாட்சோ அல்லது சன்கிளாஸஸோ கிடையாது, ரைட்? நம்ம வாங்கினோம் போட்டோம் நல்லா இல்லை வேண்டான்னு போடுறதுக்கு. ஸோ it's கண்ணுக்கு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் கிட்ட கேட்டு கன்சல்ட் பண்ணி, சார் இந்த ப்ராடக்ட் நம்ம போடலாமா, is it worth, என் கண்ணுக்கு போடுறதுனால ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டு பயன்படுத்துங்க. Either it could be drops or இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், லைக் ரொம்ப ஃபேஷனேட்டாக ரொம்ப அழகாக வியாபாரம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம கண்களில் அதை பயன்படுத்தாதீங்க. அதனால் பாதிப்புகள் அடுத்தடுத்து வர ஆரம்பிக்குது. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அதிகமான பவர் இருக்குது அப்படின்னு அவங்க அப்பா அம்மா அதை கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்து அந்த பிள்ளைங்க அதை பயன்படுத்த முடியும், அதை கடித்து அந்த ஜெல்லு அதெல்லாம் வந்து அவங்க முழுங்கி அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளும். ஸோ மேக் ஷூர் that நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது, அவங்க கொடுக்கும்போது 1000 ரிசல்ட் சொல்கிறாங்க, there is no one such to clarify or verify that, right?
ஒரு சில ப்ராடக்ட் சாப்பிட்டா வளர்றோம் அப்படின்னு சொல்லி விளம்பரம், ஒரு சில ப்ராடக்ட் சாப்பிட்டா டூத் வெள்ளையாகுது அப்படின்னு விளம்பரம். ஸோ இந்த மாதிரி நிறைய விளம்பர ரீதியான விஷயங்களும் மருத்துவ ரீதியான விஷயங்களும் நிறைய மாறுபடும். ரொம்ப சின்ன இடத்துல போட்டுருவாங்க, ரைட்? இது எல்லாமே வந்து விளம்பரத்துக்காக சித்தீகரிக்கப்பட்டவை, இதெல்லாம் வந்து 0.0001% அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விளம்பரத்தில் பார்த்தீங்கன்னா மூக்கு ரொம்ப பெருசாக இருக்கும், டக்குன்னு அவங்க ஏதோ ஒரு ப்ராடக்ட் சாப்பிடுவாங்க, அப்புறம் மூக்கு நார்மல் ஆகிடும். கேட்டால் அந்த மூக்கு பிளாக்குக்காக பயன்படுத்துகிற ஒரு ப்ராடக்ட்னு சொல்கிறாங்க. ஸோ இது மருத்துவ ரீதியாக எந்த அளவுக்கு ப்ரூவ் ஆகிருக்கு அப்படின்னா, நிறைய மக்கள் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, பட் எந்த சேஞ்சஸும் தெரியல. ஓகே, 10ல் 2-3 பேர் சாட்டிஸ்ஃபையிங் ரிசல்ட் சொல்கிறாங்க, பட் க்யூரிங் பெரிய கொஷின் மார்க். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்த வேண்டாம். எதுனாலும் நீங்கள் ப்ராப்பரான மெடிக்கேஷன்ஸ், மெடிசன்ஸ் மனிதர்கள் மனிதர் மாறுபடும். ஸோ பார்த்துங்க.